எவ்வளவு காலியா இருக்கு பாருங்களேன் காலையில் நேரத்துல. வாண்டரிங் வில்லேஜஸ் அபிஷியல்லேருந்து பிரகாஷ் பேசுறேங்க. சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக திகழக்கூடிய தமிழ் மக்களோட முதன்மை கடவுளான முருகனோட ஒரு படை வீடுக்கு நிகராக கருதப்படுற ஒரு கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் பத்தின விஷயங்களையும் இந்த கோவில் பத்தின சிறப்புகளையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு வந்து coimbatore ல இருக்கிற marudhamalai murugan kovil தான் வந்திருக்கோம். மருதாச்சலம் இருக்க மனக்கவலை எதற்கு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை தர்ற இந்த கோவிலை பத்தின பல விதமான சிறப்புகளை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். marudhamalai போகிற ரோட்ல தாங்க இருக்கும். கிட்டத்தட்ட பாரதியார் யூனிவர்சிட்டியிலிருந்தே வந்து உங்களுக்கு marudhamalai, அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலைகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். coimbatore காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் தூரத்துல தான் marudhamalai பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. ஒன்னா நம்ம சொந்த வண்டியில வரலாம், இல்லை காந்திபுரம் போய் அங்கிருந்து பஸ் பிடிச்சி வரலாம். அப்படி நீங்க பஸ் பிடிச்சி வர்றதா இருந்தா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கூட ஆகலாம். நீங்க அப்படி பஸ் பிடிச்சி காந்திபுரம் இருந்து வரும்போது கரெக்டா நான் காமிச்சேன் இல்லையா, அந்த இடத்துல வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. இங்க வந்து இறங்கிட்டு நீங்க கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா மலை ஏறுறதுக்கான ஆரம்ப புள்ளிக்கு வந்து நம்ம போயிடலாங்க. பைக்ல வந்தீங்கன்னா டக்குன்னு பார்க்கிங்கை போட்டு டக்குன்னு மலை ஏற ஆரம்பிச்சிடலாம். கார்னா கொஞ்சம் அது நிறுத்துறதுக்கு லேட் ஆகும். ஸோ பார்க்கிங் எல்லாம் இருந்தாலுமேங்க கூட்ட நாளில் நீங்கள் ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலேயே உள்ளே கொண்டு போய் நிறுத்திட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு கார் பார்க்கிங் இடம் கிடைக்கும். 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
நம்மளோட பயணத்துல நம்ம 2 விதமாவும் போனோங்க. அதாவது ஒண்ணு பஸ்லயும் போனோம், இன்னொன்னு படிக்கட்டு பாதையிலயும் போனோம். பஸ்ல போறது தான் வந்து நம்ம சீக்கிரமா மலையில இருக்கிற கோயிலுக்கு போறதுக்கு வந்து வழிவகுக்குங்க. ஏன்னா பஸ்லயோ இல்ல கார்லயோ போறவங்களுக்கு வந்து 6 மணிலேருந்தே வந்து அனுமதி கொடுக்குறாங்க. ஸோ நீங்க 6 மணிக்கே இங்க வந்துட்டீங்கன்னா 10 ரூபா டோக்கன் எடுத்துட்டு, அதாவது ஒரு ஆளுக்கு 10 ரூபா டோக்கன் எடுத்துட்டு அந்த சின்னதா இருக்கிற பஸ்ல ஏறி உட்காந்துட்டீங்கன்னா ஒரு 5-10 நிமிஷத்துலயே வந்து பஸ் எல்லாம் ஃபுல் ஆயிடும். அது கூட்ட நேரமா இருந்தா டக்குன்னு ஃபுல் ஆயிடும். பஸ் ஃபுல் ஆனோடனே வந்து பஸ் எடுத்துருவாங்க. ஒரு 10 நிமிஷ பயணத்திலேயே நம்ம வந்து மலையில இருக்கிற கோயிலை வந்து அடைஞ்சிடலாங்க. பஸ்ல போகும்போது நம்ம marudhamalaiயோட அழகை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரசிச்சுட்டே ஏறுற மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. நம்ம போன காலை பயணத்துல சூரியன் எப்படி வந்து நிக்கிறாரு பாருங்களேன். ஸோ நம்ம பஸ்ல போய் ஒரு 10-12 நிமிஷம் தான் ஆச்சுன்னு சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு இந்த இடம் இப்படிதான் இருக்கு. ஸோ இப்போ வந்து நான் போன டைம்ல கார்ல எல்லாம் மேலே அலோவ் பண்ணல. விசேஷ நாட்கள்ல இல்ல ரொம்ப கூட்டமா இருக்குன்னா காரெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம மேலே வந்து பஸ் வழியா வந்தாச்சுங்க. இங்கிருந்து ஒரு 50 படிக்கட்டாவது நம்ம மேலே ஏறி போக வேண்டியதா இருக்குங்க. கூட்ட நாள்ல நீங்க marudhamalaiக்கு போனீங்கன்னா பஸ்ஸுக்கு வெயிட் பண்ற டைம் வந்து ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கும். உங்களால முடியும் அப்படின்னா நீங்க வந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணாம நீங்க அங்கிருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே மேக்க அந்த தோரண வாயில் மாதிரி தெரியுது இல்லைங்களா, அது வரைக்கும் நடந்தீங்கன்னா நீங்க வந்து படிக்கட்டு பாதை அடைஞ்சிடலாம். லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா கடைகளா தான் இருக்கும். படிக்கட்டு பாதை வந்து குதிரை பாதை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குதிரை பாதையில நம்மளோட பயணத்தோட ஆரம்பிச்சிட்டேங்க. குதிரை பாதைக்கு வந்து காலையில 7 மணில இருந்து அலோவ் பண்ணுவாங்க. சாயந்தரம் வந்து ஒரு 4:30 வரைக்கும் தான் அனுமதிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சிறுத்தை யானை பயம் இருக்குங்காட்டி அதுக்கப்புறம் வந்து நம்மளை ஏற விட மாட்டாங்க.
நம்ம குதிரை பாதை வழியா கொஞ்சம் தூரம் போக ஆரம்பிச்சோன்னையுமே நம்மளோட இடது புறத்துல தான் தோன்றி விநாயகர் கோயில் வந்து இருக்குங்க. இந்த கோவில் இருக்கிற விநாயகர் வந்து சுயம்புவா இருக்காரு. இவருக்கு யானை தலை மட்டும்தான் இருக்கு, உடல் கிடையாதுங்க. அதே மாதிரி இவர் வந்து மலையில் இருக்கிற murugan கோவிலை நோக்கி தும்பிக்கையை நீட்டி காட்சி தர்றது வந்து ரொம்பவே விசேஷங்க. அதே மாதிரி இன்னொரு விநாயகருமே இருக்கு, பிரதான விநாயகர். சுயம்பு விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு அப்புறம் தான் வந்து பிரதான விநாயகருக்கு வந்து பூஜை பண்றாங்க. முருகனுக்கு சிறந்த நாட்கள்ல வந்து இங்க இருக்கிற விநாயகருக்குமே வந்து சிறப்பான பூஜைகள் நடக்குது. அதனால என்ன சொல்றாங்கன்னா, தம்பிக்கு உகந்த விநாயகர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. marudhamalaiக்கு வர்றவங்க இந்த விநாயகரை கும்பிட்டு அப்புறமா தான் வந்து மேல போகணுங்க. ஆனா வண்டியில போறவங்க இவர் கும்பிடாம போயிடுறாங்க. ஆனா இவர் கும்பிட்டு போறதுதான் அவ்வளவு சிறப்பும் நல்ல பலன்களும் தரும். நம்ம திருப்திகரமா தான் தோன்றி விநாயகரை கும்பிட்டு நம்மளோட அடுத்த பகுதியை நோக்கி போறோம். அதாவது நம்ம மேல் நோக்கி ஆரம்பிக்கிறோங்க நம்மளோட பயணத்தை. எவ்வளவு அழகா முருகர் வந்து கையில வேலோட மயிலோட நம்மளுக்கு எவ்வளவு அழகா வந்து காட்சி தர்றாரு பாருங்களா. இப்படிதான் வந்து ஒவ்வொரு இளைப்பாற மண்டபத்திலையும் அவ்வளவு அழகா வந்து முருகருக்கு வந்து வண்ணங்கள் தீட்டி வச்சிருக்காங்க. நீங்க இந்த பாதை வழியா போனாதான் அந்த எல்லா விதமான காட்சிகளையும் தோற்றங்களையும் பார்க்க முடியுங்க. நம்ம மலை மேல போய் முருகனை நம்ம பார்க்கிறோமோ இல்ல பார்க்கறதுக்கு நேரமாகுதோ அப்படின்னு வச்சுக்கிட்டா கூடங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி குதிரை பாதையில போகும்போது ஒவ்வொரு மண்டபத்திலையும் நம்ம ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் சரி, நீங்க அவ்வளவு அழகழகான முருகர் உருவங்களை வந்து அவ்வளவு அருமையா பார்க்க முடியுங்க. இந்த இடத்துல பாருங்க, வேல் எவ்வளவு ஒரு அட்டகாசமா இருக்கு. அப்படியே அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போகும்போது அதுக்கப்புறமா வந்து இன்னொரு உருவத்தை பாருங்க, வள்ளி தெய்வானை சிலையோட அட்டகாசமா இருக்காரு முருகர். இந்த குதிரை பாதை வழியா போகும்போது நம்ம பல விதமான பக்தர்களையும் மக்களையும் நம்ம பார்க்க முடியுங்க. சின்ன வயசுல இருந்து வயசானவங்க வரைக்குமே வந்து நம்ம பார்க்கலாங்க. மேக்சிமம் ரெண்டு பக்கமே ஓரளவுக்கு கடைகள் இருக்கும். சில பக்தர்கள் வந்து அந்த மடிக்காணிக்கை மாதிரி வச்சுட்டு கேட்பாங்க, அதை கூட நம்ம பார்க்க முடியுங்க. ஒவ்வொரு மண்டபத்திலையும் நீங்க உட்காந்து உட்காந்து போகலாம். இந்த மண்டபத்துல பாருங்க, அழகான முருகர் மயில் மேல உட்காந்துட்டு இருக்காரு.
இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமே இந்த குதிரை பாதையில இருக்குங்க. அதாவது murugan உக்கு வந்து வாகனம் மயில்னு சொன்னாலுமே சில ஊர் கோயில்கள்ல அவர் வந்து திருவிழா காலங்கள்ல குதிரையில வந்து எழுந்தருள செய்வாங்க. இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? அதாவது முன்னொரு காலத்துல இந்த கோயில்ல சில திருடர்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. அப்படி தப்பிச்சு போகும்போது முருகர் வந்து குதிரை மேல ஏறி அவங்கள மறிச்சு பொருள் எல்லாம் வாங்கி மீண்டும் கோயிலே வந்து சேர்க்கிறாரு. அதுவும் இல்லாம அவங்கள வந்து பாறையா மாத்திராரு. murugan வந்து குதிரையில வேகமா போகும்போது குதிரை மிதிச்ச இடத்துல வந்து ஒரு பள்ளம் உண்டா இருக்குதுங்க. அந்த பள்ளம் வந்து இந்த மண்டபத்துக்கு கீழே தான் இருக்கு. இந்த மண்டபத்து மேலேயுமே பாத்தீங்கன்னா முருகர் வந்து குதிரை மேல போற மாதிரியான உருவமே பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மண்டபத்துக்கு கீழே இருக்கிற கல்ல வந்து குதிரை குழம்பு கல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரொம்ப அருமையா இருக்கு இல்லைங்களா? முருகர் நாவல் பழ மரத்துக்கு கீழே ஔவையாருக்கு வந்து ஞானம் அளிச்ச அந்த தோற்றங்களுமே வந்து இந்த மண்டபத்துல வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. மரத்துக்கு கீழே இந்த வேலை பார்த்துட்டே நம்ம அப்படியே முன்னாடி நடந்து போறோங்க. நடந்து போய் நம்ம அடுத்ததா பார்க்க வர்றது வந்து இடும்பர் கோயிலுங்க. இடும்பர் கோயிலுக்கு இடதுபுறமா பாத்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன சிலைகளா இருக்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சிலை மாதிரி இருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் அப்படியே தள்ளி நீங்க போகும்போது சிவனுக்கான சில சிலைகளும் சிவனை பத்தின விஷயங்களும் வந்து அந்த இடத்துல வந்து போட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுதுங்க. marudhamalai murugan கோவில்ல இடும்பர் வந்து தனி சந்நிதியில இருக்காரு. இவரு வந்து இங்க காவடியை சுமந்துட்டு இருக்கிற மாதிரி தோற்றத்துல ஒரு பெரிய உருண்டை வடிவமான பெரிய பாறையில காவடியை சுமந்துட்டு இருக்கிற மாதிரி தோற்றத்துல இடும்பன் உருவம் வந்து இங்க வந்து பண்ணி வச்சிருக்காங்க. இங்க அதாவது marudhamalai murugan கோவில் இருக்கிற இடும்பனை குறிப்பா வணங்குனா குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பா கிடைக்கும்னு இங்க வர்ற பக்தர்களோட ஒரு மிகப்பெரிய நம்பிக்கைங்க. அதனாலதான் வந்து தமிழ்நாட்டிலிருந்து வர்ற பல பக்தர்கள் வந்து இந்த இடும்பனை வணங்கிட்டு போறாங்க. இங்க வந்து தொட்டில்லாம் கட்டி ஏராளமான பெண்கள் வந்து வழிபாட்டும் பண்ணிட்டு போறாங்க.
Marudhamalai Murugan கோவில சோமஸ்கந்த தலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மலை மேல இருக்கிற கோவில்ல murugan உக்கு வலதுபுறமா பட்டீஸ்வரரும், இடதுபுறமா மரகதாம்பியுமே இருப்பாங்க. இப்படி இருக்கிற அமைப்பு தான் வந்து சோமஸ்கந்த தலம் அப்படின்னு சொல்றாங்க. குதிரைப்பாதையில நீங்க ஏற ஏற பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து நிறைய பழக்கடைகள், குறிப்பா இந்த தர்பூசணி, வெள்ளரிக்காய், மாம்பழம் இதெல்லாமே விற்பாங்க. அது நீங்க கீழே போட்டாலும் தப்பு கிடையாது. ஏன்னா அங்க இருக்கிற எறும்புகளுக்கு உணவாகும். அதே மாதிரி அங்கங்க ஆடுகளுமே பார்க்கலாம். அதுக்குமே நீங்க முடிஞ்சதுன்னா ஏதாவது பழங்கள் வந்து கொடுத்துட்டு நீங்க அப்படியே உங்க நடைப்பயணத்தை தொடரலாம். படிக்கட்டு பாதையில போகும்போது நம்ம கிளி ஜோசியம், அப்புறம் பல விதமான ஜோசியங்களையுமே சொல்றவங்கள நம்ம பார்த்துட்டு போக முடியுங்க. முக்காவாசி தூரத்துக்கும் நம்ம தாண்டி வரும்போதுங்க இந்த இடத்துல ஒரு விநாயகருக்கான ஒரு மண்டபம் இருக்கு. விநாயகர் உருவம் பொறிச்ச மண்டபம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம மேல போற வாகனங்கள், அந்த பஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்க முடியும். marudhamalaiயில ஏன் பக்தர்கள் அதிகமா வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா இந்த marudhamalaiயில இருக்கிற murugan ஐ வந்து 18 சித்தர்கள்ல ஒருவரான பாம்பாட்டி சித்தர் வந்து பிரதிஷ்டை செஞ்சிருக்காருங்க. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா சித்தர்கள் பிரதிஷ்டை செஞ்ச கோயில்கள் எல்லாமே கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும். குதிரை பாதையோட கடைசி பகுதிக்கு வந்துட்டுங்க. இன்னொரு 10-20 படிக்கட்டுகள் ஏறினோம்னா நம்ம அந்த மேல்நிலைக்கு போயிடலாம். அந்த இடத்துல பஸ்ல வர்றவங்களும் நடந்து வர்றவங்களும் ஒரே இடத்துல வந்து ஒண்ணு சேருவாங்க. நமக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் டைம் ஆச்சுங்க மேலே ஏறி வர்றதுக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல 741 மீட்டர் உயரத்துல அமைஞ்சிருக்கிற தொன்மையான marudhamalai வந்து எனக்கு தெரிஞ்ச வரையில coimbatore மாவட்டத்துல பக்தர்கள் அதிகமா வந்து போகக்கூடிய மலை கோயிலா இருக்குதுங்க. வாரத்துல வியாழக்கிழமை தவிர்த்து பார்த்தா எல்லா நாளுமே இந்த மலை கோவிலுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமா தான் இருக்குங்க. குறிப்பா வார கடைசியில நிறையவே இருக்கும்.
ஸோ நம்ம marudhamalai மேலே ஏறினோன்னையுமே நம்ம முதல்ல போக வேண்டிய இடம் வந்துங்க பஞ்ச விருட்ச விநாயகருங்க. இந்த பஞ்ச விருட்ச விநாயகர் வந்து ஒரு சந்நிதியில் இருக்க மாட்டார். அவர் வந்து 5 விதமான மரங்களுக்கு கீழே தான் இருக்காது. அதாவது அரச மரத்துக்கு இடையில தான் வந்து பொதுவாக விநாயகர் வந்து இருப்பார். ஆனா இந்த கோவில்ல வந்து அரச மரம், அத்தி மரம், வேம்பு மரம், வன்னி மரம், கொரக்கட்டை மரம் அப்படின்னு 5 மரங்கள் வந்து இணைஞ்சு வளர்ந்துருக்கிற அந்த மரத்துக்கடியில தான் வந்து விநாயகர் இருக்காருங்க. இவரை வந்து பஞ்ச விருட்ச விநாயகர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பக்கத்துலதான் வந்து முருகப்பெருமான் மயில் மேல அமர்ந்து வேலோட காட்சியும் தராரு. நம்ம இவரை கும்பிட்டு அடுத்ததா வந்து நம்ம ஆதி மூல முருகர் தான் பார்க்க போறோம். புராதனமா பொதுவா சிவன் கோயில்கள்ல தான் சிவன் வந்து சுயம்புலிங்கமா இருப்பார். ஆனா இந்த marudhamalaiயிலங்க முருகரே வந்து சுயம்பு மூர்த்தியா இருக்காரு. இவர் கூட வள்ளியும் தெய்வானையுமே சுயம்புவா இருக்கிறது இன்னுமே விசேஷங்க. முருகனுக்கு இந்த ஆதி முருகனுக்கு வந்து பின்னாடி வந்து பிளவு இருக்காமங்க. வள்ளி உயரமாவும் தெய்வான கொஞ்சம் உயரம் கம்மியாவுமே வந்து காட்சி தராங்க. இந்த murugan தான் வந்து இந்த தலத்தோட ஆதி மூர்த்தி. அதனாலதான் வந்து இவரை இந்த கோயிலை வந்து ஆதி மூலஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவருக்கு முதல்ல பூஜை பண்ணிட்டு அப்புறமா தான் பிரதான முருகனுக்கு வந்து பூஜை பண்றாங்க. கிருத்திகையில வந்து இங்க பால் அபிஷேகம் வந்து நிறைய பண்றாங்க. இதே மாதிரி சுயம்பு மூர்த்தியா வந்து வில்வாரணையில ஒரு கோயில் இருக்குங்க. அதை பத்தி லிங்க் தர பாருங்க. நம்ம ரொம்பவே திருப்திகரமா ஆதி முருகனை கும்பிட்டு நம்ம அப்படியே படிக்கட்டு வழியா நம்ம மேல வர்றோங்க. மேல வரும்போது லெப்ட் சைட்ல பாம்பாட்டி சித்தருக்கான கோயில் இருக்கு. வாங்க அவரை பத்தி போய் தெரிஞ்சுக்குவோம். பாம்பாட்டி சித்தருக்கு கீழே இறங்கும்போது வலது புறத்துல சப்த கன்னியர்களுக்கான ஒரு தனி சந்நிதியுமே இருக்குங்க. அவங்களையும் நீங்க கும்பிட்டு அப்புறமா பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு போலாங்க. பாம்பாட்டி சித்தர் வந்துங்க சின்ன வயசுல இருந்து பாம்புகளை புடிச்சு விஷம் முறிக்கிறது, பாம்பு கடிக்கு மருந்து தயாரிக்கிறது அப்படிங்கிற வேலைகளை எல்லாம் பார்த்து வந்திருக்கிறாரு. அதனால இவரை வந்து மக்கள் வந்து பாம்பு வைத்தியருங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஒரு தடவை இவர் நாகரத்தின பாம்பை தேடி marudhamalaiக்கு வந்திருக்கிறாரு. அப்போ வந்து சட்டை முனிவர் வந்து இவருக்கு காட்சி கொடுத்து உடலுக்குள் இருக்கிற பாம்பு, அதாவது குண்டலினி சக்தியை கண்டறியறது தான் வந்து மனித பிறப்போட பயனாகும். அதை விட்டுட்டு காட்டுல திரியிற பாம்புகளை எல்லாம் வந்து தேடிட்டு இருக்கிறது வீண் வேலை அப்படின்னு மாதிரி அவருக்கு வந்து போதனை கொடுக்குறாரு. அவரோட சொல்ல கேட்கிற பாம்பாட்டி சித்தருக்கு ஞானம் கிடைக்குது. உயிர்களை இனிமே நான் வந்து துன்புறுத்த மாட்டேன் அப்படின்னு முடிவுக்கு வர்றாரு. முருகனை வணங்கி தியானத்துல ஈடுபடுறாரு. முருகரும் அவருக்கு வள்ளி தெய்வானையோட காட்சி தந்து ஞான உபதேசம் தராரு. பக்தர்கள் வந்து அதனாலதான் இவரை marudhamalai maamaniye அப்படிங்கிற மாதிரி பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. பாம்பாட்டி சித்தர் கோயில்ல பாத்தீங்கன்னா நாக வடிவம் இருக்குங்க. இந்த நாக வடிவுல தான் வந்து பாம்பாட்டி சித்தருக்கு வந்து முருகர் வந்து காட்சி தந்திருக்கிறாரு. அதனால இந்த நாகத்தை வந்து முருகனாவே பாவிச்சு வழிபடுறாங்க இங்க வர்ற மக்கள். இதுக்கு பின்னாடி வந்து பீடம் மாதிரி ஒரு அமைப்புல 3 வடிவங்கள் இருக்கு. இதனை வந்து சிவன், கணபதி, அம்பிகையா வந்து நினைச்சு பூஜை பண்றாங்க. பொதுவா முருகர் தான் வந்து சிவன் அம்பாளுக்கு நடுவுல இருப்பாங்க. ஆனா இங்க வந்து விநாயகர் சிவன் அம்பாளுக்கு நடுவுல காட்சி தர்றது ஒரு பெரிய விசேஷங்க. மலை பாறைகளுக்கு மத்தியில் இருக்கிற இந்த பாம்பாட்டி சித்தர் சன்னதியில வந்து அவர் வந்து வலது கையில மகுடியும் இடது கையில தடி வச்சுக்கிறாரு. பக்கத்திலேயே சிவலிங்கம் நாகருமே இருக்குங்க. முருகனுக்கு பூஜை முடிஞ்சதுமே சித்தருக்கும் பூஜை பண்றாங்க. தினமுமே வந்து சித்தர் வந்து முருகனுக்கு பூஜை பண்றதா நம்புறாங்க. அதுக்கு சான்று என்னன்னு பாத்தீங்கன்னா, தினமும் இவரோட கோவில்ல பாலை வச்சுட்டு போயிடுவாங்க. அடுத்த நாள் பால் குறைஞ்சிருக்குமா ஏன்னு கேட்டா அவர் அந்த பாலை வச்சு முருகனுக்கு அபிஷேகம் பூஜை பண்றதா வந்து சொல்றாங்க. இவரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். வெறும் 123 வருஷமே வாழ்ந்த 18 சித்தர்கள்ல ஒருவரான பாம்பாட்டி சித்தரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததா நம்ம முருகர் சன்னதிக்கு தான் போறோங்க. மருத மரங்கள் நிறைஞ்சிருந்ததாலையும் நோய் தீர்க்கிற மருந்து குணங்கள்ல இருக்கிற மூலிகைகள் நிறைஞ்சிருந்த இந்த மலையை வந்து அருளுபவர் முருகன்னாலையும் மருதாச்சல மூர்த்தி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மருத மரம் தான் வந்து இந்த கோயிலோட தலை விரிச்சுங்க. அதையுமே நீங்க பார்த்திருப்பீங்க. இங்க வந்து ஒரு தீர்த்தமே இருக்கு. அதை வந்து மருது சுனை அப்படிங்கிறாங்க. மலையில இருக்கிற ஒரு மருத மரத்துக்கு அடியிலிருந்து இந்த தீர்த்தம் உற்பத்தி ஆகி வருதாமாங்க. அந்த தீர்த்தத்தை தான் வந்து சுவாமியோட அபிஷேகத்துக்குமே வந்து பயன்படுத்துறாங்க.
கோவிலுக்கு இடதுபுறமா இந்த தேர்களையுமே வந்து தனியான ஒரு இடத்துல வச்சிருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுதுங்க. ஏழாவது படை வீடா கருதப்படுற கொங்கு நாட்டில் இருக்கிற இந்த marudhamalaiயில இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருக்கிற முருகருக்கு வர்ற ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. அதுக்காக முன் மண்டப வேலைகள் தான் வந்து இப்ப போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 1200 வருஷம் பழமையான marudhamalai murugan kovil வந்து கொங்கு சோழர்களால நிர்மாணிக்கப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் விஜயநகர் சோழர்கள், அப்புறம் சேர சிற்றரசர்களால இந்த கோயில் வந்து பராமரிக்கப்பட்டு வந்திருக்குங்க. மன அமைதி தர்ற மருதாசல மூர்த்தியை நம்ம கும்பிடும்போது மனக்கவலைங்கிறது இருக்காதுங்க. பல சிறப்புகள் இருந்துட்டே இருக்கு. இந்த முருகருக்கு வந்து பாம்பாட்டி சித்தர் தான் வந்து புதிய சிலை வடிவம் தந்திருக்கிறாரு. இந்த சிலை தான் வந்து மூலஸ்தானத்துல இருக்கு. ரெண்டு கரங்களோட இருக்கிற இவர் வந்து பழனி முருகனை போலவே கையில தண்டத்தோடையும் இடது கையை இடுப்புல வச்ச மாதிரியும் தண்டாயுதபாணியை காட்சி தராருங்க. தலைக்கு பின்னாடி குடுமியுமே இருக்கு, கால்ல தண்டையும் வச்சிருக்காரு. தினமும் இந்த கோவில்ல ராஜ அலங்காரம், விபூதி காப்பு, சந்தன காப்புன்னு 3 வித அலங்காரங்கள்ல நம்மளுக்கு காட்சி தர்றாரு. அர்த்தஜாம பூஜையில மட்டும்தான் இவரை வந்து தண்டாயுதபாணி சுயரூபத்துல வந்து நம்ம பார்க்க முடியுங்க. அந்த டைம்ல ஆபரணங்கள், கிரீடம் எதுவுமே இல்லாம வேஸ்ட் மட்டும் அணிவிச்சு விடுறாங்க. அருணகிரிநாதரால பாடல் பெற்ற இந்த marudhamalai தலங்க. நம்ம ரொம்பவே திருப்திகரமாகவும் கூட்டம் இல்லாத டைம்ல நம்ம ரெண்டாவது தடவையுமே போயிருந்தேங்க. முதல் தடவை கூட்டம் இருந்த டைம்ல, ரெண்டாவது தடவை காலையில நேரத்திலேயே போயிருந்தேங்க. ரொம்ப திருப்திகரமா கும்பிட்டு நம்ம படிக்கட்டு வழியா இறங்க ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த கும்பாபிஷேகத்தன்னைக்கு ஆயிரக்கணக்கிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த marudhamalaiக்கு வந்து வந்து முருகனை வழிபட வருவாங்க. அதனால உங்களால முடிஞ்சதுன்னா நீங்க அந்த டைம் வந்து பாருங்க. அப்படி இல்லைன்னா சில பல நாட்கள் தாண்டி அதுக்கப்புறமா வாங்க. ஏன்னா அந்த டைம்ல அதிக அளவிலான கூட்டமுமே இருக்கும், நிறைய வேலைகளுமே போயிட்டு இருக்கு. நம்ம அப்படியே படிக்கட்டு பாதை வழியா நம்ம கடகடன் இறங்க ஆரம்பிச்சிட்டேங்க.
இந்த marudhamalaiயில வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகருக்கு 108 பால் குட அபிஷேகம் வந்து நடக்குதுங்க. தைப்பூசத்தை ஒட்டி 10 நாட்கள் வந்து பிரம்மோற்சவம் வந்து இங்க நடக்குது. அதே மாதிரி தைப்பூசத்தன்னைக்கு காலையில திருக்கல்யாணமும் மாலை வேளையில தேர் திருவிழாவுமே நடக்குது. அன்னைக்கு வந்து முருகர் வந்து யானை வாகனத்துலதான் வந்து எழுந்தருளுவாருங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு உடல் வலு இருக்கு, நடக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க படி ஏறிட்டு இறங்க கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வழியில ஏறிட்டு இறங்க கூட செய்யலாம். முடியாதவங்க இல்லை வயசானவங்க அவங்க மட்டும் பஸ்ல போகலாங்க. பட் மற்ற எல்லாருமே படிக்கட்டு பாதையை யூஸ் பண்ணா நல்ல ஒரு உடலுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி போற பாதையில நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு கூட நம்ம உதவியா இருக்க வாய்ப்பு இருக்கு. காலையில 6 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும் திறந்திருக்குங்க. அதே மாதிரி மத்தியானம் 2 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் கோவில் வந்து திறந்திருக்கும். விலங்குகள் நடமாட்டம் இருக்கு, அதாவது குறிப்பா சிறுத்தை யானை நடமாட்டம் இருக்குன்னா படிக்கட்டுகளை அலோவ் பண்ண மாட்டாங்க, பைக்லயும் விட மாட்டாங்க. நீங்க ஒன்னா உங்க 4 சக்கர வாகனத்திலயோ இல்ல பஸ்லயோ தான் போகணும். ஒரு அருமையான தரிசனம் பார்த்துட்டு நம்ம கீழே இறங்கிட்டேங்க. இறங்கறதுக்கு ஒரு 15 நிமிஷம் மாதிரி தான் ஆச்சு. மருந்து மலைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மூலிகைகளும் மரங்களும் நிறைஞ்ச இந்த marudhamalaiயில இருக்கிற சுயம்புவா இருக்கிற முருகரையும் விநாயகரையும் நம்ம கும்பிட்டு வரும்போது நமக்கு உடல் பிணிகளும் மனநோய்களும் வந்து அகலுங்க. அதனால நமக்கு மன அமைதியுமே கிடைக்கும். நம்ம சேனல்ல coimbatore ல இருக்கிற குருந்தமலை முருகன், அனுவாவி murugan kovil, அன்னூர்ல இருக்கிற ஓதிமலை murugan kovil பத்தின வீடியோஸுமே இருக்கு, அதையுமே பாருங்க. அவங்க வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸும் பாருங்க. நன்றி.